ஏஜி ஆஃபீஸில் முழுமையாக அவ்வளவுமே
இதெல்லாம் இன்னும் எல்லாம் இதில் தான் வேலைக்கு போகணும். பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் இறங்கி இதெல்லாம் அப்படியே போகலாம். அந்த அப்புறம் இந்த காலனி இந்த ரோட்டில் பொழந்து கிடக்கு.
வீடு.
நான் வந்து டயகம் 2 அடிஷனில் இருக்கிறோம். இந்த எஸ்டேட்டுக்கு வந்து மோர்வழி கடந்த நாட்களில் வந்த இந்த வெள்ளத்தினால இந்த 2 அடிஷனில் வந்து கிட்டத்தட்ட 150 பேர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதே நேரத்தில் ஆளுங்க வேலைக்கு போகணும். ரோடு வந்து கான்கிரீட் ரோடு வந்து ரெண்டாக பொழந்து வெடிச்சிருச்சு, போகவே இயலாது.
இது எங்களுடைய ஆலயம், கவனன்ட் ஆஃப் ஷாலோம்ன்றது அந்த ஆலயம். இதனுடைய இது நாங்கள் ரொம்ப இந்த மழை நிமித்தமாக இந்த அனர்த்த காரணமாக ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளுக்கும் போக முடியாது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு. அதேல எங்களுக்கு ஒரு நர்சரி இருக்குது. அதில் 15 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய நிலைமையும் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஆகவே சற்று இந்த கவனத்தை அரசாங்கம் மீட்டு பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன்.
டயகம மேற்கு இரண்டாம் பிரிவில் உள்ள வசிக்கும் மக்கள் எங்களை மண் சரிவின் காரணமாக எங்களை ஒரு டயகம கிழக்கு பாடசாலையில் நிற்கதையாக நிற்கின்றோம். எங்கள் குடும்பங்கள் 125 குடும்பங்கள் மக்கள் இருக்கின்றார்கள். 40 குடும்பங்கள். எங்களுக்கு இப்போதைக்கு எதுவுமே எடுக்க முடியாத நிலையில் நாங்கள் ரொம்ப எப்படி இப்பொழுதுதான் சிறு சிறு உதவிகள் எங்களுக்கு வந்து கிடைத்துள்ளது.
உண்மையான எம்பிஆர் அதை நில பரிசோதனைகளை செய்து பாதுகாப்பான இடங்களுக்கு அது நாங்கள் திரும்ப அந்த இடத்துக்கு போக முடியுமாங்கிறத வந்து பரிசோதனை செய்து மக்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து ஒரு பாதுகாப்பான இடத்தை வந்து நீங்கள் வந்து அந்த இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த இடங்க வந்து முதல்ல சேஃபாங்கிறத வந்து தேடி பார்த்து ஆராய்ச்சி ஊடாக அறிவித்தலை தாங்க.